எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Thirubuvanam வணிகர் சங்கம் 36வது ஆண்டு விழா கொண்டாட்டம். தஞ்சை மாவட்டம் திருபுவனத்தில் உள்ள வணிகர் சங்கம் 36வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இதனையொட்டி திருபுவனம் திருமண மண்டபத்தில் 36வது ஆண்டு விழா நடைபெற்றது. திருபுவனம் வணிகர் சங்க தலைவர் பி. முருகேசன் தலைமை தாங்கினார். அவைத் தலைவர் ராஜா, பொருளாளர் குமார், துணைத் தலைவர் செந்தில், துணை செயலாளர் ரமேஷ், ஆலோசகர் ஹரிகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் வணிகர் சங்கங்களின் பாதுகாவலராக திகழும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் சிறப்புரையாற்றினார். இந்த விழாவில் குடந்தை வர்த்தக சங்க தலைவர் KS Sekar, Thirubuvanam வர்த்தக சங்க செயலாளர் இளங்கோவன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
அண்ணன் சேகரன் வந்து நல்லா வருவ அப்படின்னு சொல்லி ஒரு கடை.
நான் டைமண்ட் ராஜா வெள்ளையன், மாநில தலைவர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை. அதாவது இங்கே திருபுவனத்தில் வந்து அண்ணா தலைவர் முருகேசன் தலைமையில் நடக்கக்கூடிய இந்த 36வது ஆண்டு விழாவிற்கு கலந்து கொண்டு சிறப்பித்தோம். அதே போன்று கடந்த சில நாட்களாக இந்த ஆன்ஸு, அதே போல் இந்த பிளாஸ்டிக்கு விற்கக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொன்ன அடுத்த நொடியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து வியாபாரிகள் வந்து என்னவோ பெரிய ஒரு திருடர்களைப் போல் இந்த சுகாதாரத்துறை, உணவு பாதுகாப்புத்துறை, கார்ப்பரேஷன் அதிகாரிகள், காவல்துறைகள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா உடனடியாக அந்த கடையில் வந்து அவங்கள உடனே கைது செய்து அந்த கடையை சீல் வச்சு 25,000 50,000 அவங்களுக்கு வந்து இந்த ஃபைன் போடுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அராஜகமான ஒரு செயலாக இருக்குது. இதை தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை வன்மையாக கண்டிக்குதுங்க. அதே போல் இந்த ஆன்ஸு குட்காவை வந்து விற்கக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டில் சொல்கிறாங்க. வாஸ்தவம் தான். நாங்களும் அதை வந்து விற்க மாட்டோம்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இந்த ஆன்ஸு குட்கா வந்து எங்கேருந்து வருதுன்னு சொல்லி இந்த அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் நல்லாவே தெரியுங்க. அது வரக்கூடிய அந்த பெரிய பெரிய முதலாளிகளை வந்து அவங்கக்கிட்ட வந்து பேரம் பேசி அவர்களை கைது செய்யாமல் இந்த ஒரு 10 பேக்கெட்டு 2 பேக்கெட்டு விற்கிற சாமானிய ஒரு வணிகர்களை வந்து அராஜகமாக கைது பண்ணி அவங்க பேங்க்கு பாஸ்புக்கை முதல் கொண்டு சீல் பண்ணுற அளவுக்கு இந்த அதிகாரிகள் வந்து கடுமையான நடவடிக்கை கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் கூடாது. இதுபோல் அராஜகத்தை அதிகாரிகள் கையில் எடுத்தார்கள் என்றால் நிச்சயமாக இங்கே மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை நடத்தும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.